பூந்தமல்லி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் மாமியார் வரதட்சணை கொடுமை செய்வதோடு கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் பெண் பரபரப்பு புகார் அளித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த பட்டாபிராம் பகுதியைச் சேர்ந்தவர் சாப்ட்வேர் டிசைனர் அனுப்பிரியா. இவர் பெருமாள்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஜிம் மாஸ்டர் பிரவீன்குமாரை காதலித்து இரு வீட்டாரின் சம்மதத்தோடு திருமணம் முடித்துள்ளார். பிரவீன்குமாரின் தாய் அமமுக மாவட்ட மகளிர் அணி செயலாளர் என்பதால் டிடிவி தினகரன் தலைமையில் திருமணம் நடைபெற்றுள்ளது. திருமணத்தின் போது பெண் வீட்டாரிடம் அமமுக மாவட்ட மகளிரணி செயலாளர் செல்வகுமாரி நூறு சவரன் தங்க நகை, ஒரு கிலோ வெள்ளி, ஏழு லட்சம் ரூ ரொக்கம் மற்றும் இருபத்தைந்து லட்சம் மதிப்பிலான கார் கேட்டதாக கூறப்படுகிறது. அதில் பெண் வீட்டார் அறுபது சவரன் தங்க நகையும் தார் கார், ஒரு கிலோ வெள்ளி பொருட்கள் வழங்கியுள்ளனர். இந்நிலையில் மீதமுள்ள பணம் மற்றும் புதிதாக வந்துள்ள அறுபது லட்சம் மதிப்பிலான காரையும் வாங்கி வருமாறு செல்வகுமாரி மருமகள் அனுப்பிரியாவை அடித்து துன்புறுத்தியதாக தெரிகிறது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான அனுப்பிரியா தனது கணவருடன் சேர்ந்து பூந்தமல்லி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் மாமியார் வரதட்சணை கொடுமை செய்வதோடு கொலை மிரட்டல் செய்வதாக புகார் அளித்துள்ளார். மேலும் தன் மாமியார் கட்சி செல்வாக்குடன் இருப்பதால் போலீசார் அவர் மீது நடவடிக்கை எடுக்க காலம் தாழ்த்தி வருவதாகவும் வீட்டில் உள்ள பணிப்பெண்களை வைத்து தனக்கு கொலை மிரட்டல் விடுத்து வருவதாகவும் அனுப்பிரியா வேதனை தெரிவித்துள்ளார்.
எங்களுக்கும் தெரியும்.
நிச்சயம் பண்றேன் நிச்சயம் பண்றேன் டிடிவி தினகரன் வராரு கல்யாணத்துல,
நாங்க வந்து கேஸ் கொடுக்கட்டுமா மேம்? நான் கொடுக்குறேன். எங்க அப்பாவை அசிங்கப்படுத்தி கொச்சையான வார்த்தை அவங்க பேசுனாங்க, நான் கேஸ் கொடுக்குறேன்.
டிடிவி தினகரன் வராரு கல்யாணத்துல, அப்ப நான் நிச்சயம் வச்சுக்கிறேன்னு சொல்லி நிச்சயமே வைக்காம ஏமாத்தி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணாங்க அவங்க.
மேம் நான் மேம் நான் என்ன கேக்குறேன் மேம், நீங்களும் ஒரு மாமியார் தானே மேம்?
நானு இவ்வளவு நாளா நான் கீழே அவங்க மூஞ்சியே பார்க்கல. அவங்களா மேல வந்து அச்சு டோரை வச்சு யாருமே இந்த வீடியோ யாருன்னா ஒருத்தர் பார்த்தாங்க, ஃபுல்லா கேட்டாங்க பார்த்தாங்கன்னு கேட்க சொல்லுங்க மேம்.
மேம் அந்த வார்த்தையை கேட்க முடியல மேம், காது கொடுத்து கேட்க முடியல
மேம் நானே கொடுத்த ப்ரூஃப் டவுரி ஹராஸ்மெண்ட்னு நான் கொடுத்தேன்.
பாக்குறீங்க? சிஎஸ்ஆர் போட்டாச்சு. நீங்க கலெக்டர் ஆபீஸ்க்கு அனுப்புன்னு கூட சொல்லிருக்கோம் மேடம்.
அதுக்கு என்ன மேம் பண்ணுவீங்க? நானு செத்துடுவேன், சூசைட் பண்ணினா போய் சாவுன்றாங்க அவங்க.
நீங்க நீங்க வந்து லேண்ட காலி பண்ண சொல்லக்கூடாது.
எந்த ப்ரூஃபுமே என்கிட்ட கேட்கவே இல்லையே மேம்.
உங்களுக்கு நான் எஃப்ஐஆர் கூட போட்டு தரேன், வாங்க. நீங்க வந்து கலெக்டர் ஆபீஸ்க்கு அனுப்புங்க. நீங்க எஃப்ஐஆர் போட தேவையில்ல. அவங்க விசாரணை பண்ணி கூட எஃப்ஐஆர் போட்டுக்கோ. நீங்க லேண்ட காலி பண்ண சொல்றீங்க. ஆக்சுவலா வந்து நகைய வந்து.
தொடர்ந்து அனுப்பிரியாவின் புகாரை ஏற்றுக்கொண்ட அனைத்து மகளிர் போலீசார் சி எஸ் ஆர் பதிவு செய்து விசாரணை மேற்கொள்வதாக தெரிவித்துள்ளனர்.